Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். அந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து rahul gandhi எழுப்பிய கேள்விகளுக்கு பாஜக தரப்பிலிருந்து இவருக்கு பாகிஸ்தான் சார்பில் விருது கொடுக்கலாம் rahul gandhiக்கு, ஏன்னா அந்த போரில் எத்தனை இந்திய விமான தளங்கள் தாக்கப்பட்டது, எத்தனை அழிக்கப்பட்டது, எவ்வளவு நமக்கு நட்டம், எத்தனை நம்ம வீரர்கள் செத்தாங்கன்னு அவர் கணக்கு கேட்கிறாரு. ஆனால் பாகிஸ்தான்ல என்ன அழிவுன்னு அவர் கேட்கவே இல்லை. இவங்கெல்லாம் பாகிஸ்தான் ஒரு விருது கொடுத்தா அது rahul gandhiக்கு தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் பாஜக தரப்பிலிருந்து விமர்சனம் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இடியாட்டிக் விமர்சனம் தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் இது மட்டும் போர் நடந்திருக்குங்க. எந்த போர் நடந்தாலும் அதன் பிறகு வந்து என்னுடைய விளைவுகள் என்ன என்று அந்த நம்முடைய நாட்டு மக்களுக்கு விளக்குன்றது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமையாக தான் இருக்கிறது. இது 1962 போர், அதாவது தோத்த போர்ல மட்டும்தான் நான் அதனுடைய விவரங்கள் வந்து வெளியிடவில்லை. ஹெண்டர்சன் புரூக்ஸ் ரிப்போர்ட் என்று ஒரு ரிப்போர்ட் இருக்குது. சீனாவுக்கு எதிரான 1962 நடந்த போருக்கு ஒரு ரிப்போர்ட் கூட தயாராகப்பட்டது. அது ஒரு நியர்லி 50 வருட காலம் வரை அது வந்து ஒரு சீக்கிரட்டாகவே வைத்துக் கொண்டிருந்தார்கள். அது விவாதத்துக்கு கூட நாடாளுமன்றத்துக்கு கூட வரவில்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போருக்கும் வந்து நிச்சயமாக ரிப்போர்ட்ஸ் இருந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கார்கில் போர் நடந்தது இல்லையா, 1999 ஒரு கார்கில் போர் நடந்தது. அதை வந்து இதுல அசஸ் பண்றதுக்காக சுப்பிரமணியம் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை வந்து நியமிக்கிறார்கள். அதாவது சுப்பிரமணியம் என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட். இந்த ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவருடைய தகப்பனார் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட். அவர் ஒரு ரிப்போர்ட் வந்து அவருடைய குழு வந்து ஒரு ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்றது. அது அனைவருக்கும் அது வந்து பப்ளிஷ் கூட பண்ணாங்க. ஜெய்சங்கரே வந்து, ஐ மீன் இவர் சுப்பிரமணியமே அது வந்து பப்ளிஷ் பண்ணாரு. அவருடைய பர்சனல் இதை வந்து பப்ளிஷ் பண்ணாரு. சேஜ்னு நினைக்கிறேன் பப்ளிகேஷன். பப்ளிஷ் பண்ணி அனைவரும் படித்தோம். படித்து அதற்கு எதிர்வினையாற்றினோம். அதில் என்னென்ன நடந்திருக்கிறது மிக தெளிவாக அனைவருக்கும் தெரியுது. 99 போர்ல வந்து எத்தனை பேர் மாய்ந்தார்கள் பார்த்தீங்கன்னா 1400 சொச்சம் பேர் வந்து மாய்ந்திருக்கிறார்கள். இது அனைத்து கணக்குமே வந்து அதுல தெளிவாக இருக்கிறது. அப்போ இந்த நாம வெற்றி பெற்ற போரினுடைய கணக்குகள் பார்த்தீங்கன்னா, இல்லை என்றால் என்னென்ன அதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அப்ப இந்த போரினுடைய டீட்டெயில்ஸ் ஏன் வெளியிடவில்லை என்ற அந்த கேள்வி வந்து நானும் எழுப்பத்தான் விரும்புகிறேன். அப்ப இந்த போர்ல என்ன பிரச்சனை வந்ததுங்கிறது கேட்க வேண்டியதான் இருக்கிறது. 1962 வாரம் வந்து நாம் வந்து தோத்து விட்டோம். அதனால வந்து டீட்டெயில்ஸ் வெளிவிடவில்லை. இந்த போர்ல ஏன் வெளியிடல அந்த கேள்வி நிச்சயமா என் மனதிலையும் இருக்கிறது.
அது மட்டும் இல்லாம ஜெய்சங்கர் வந்து நாங்க பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தெரிவித்து விட்டு தான் தாக்குதல் அப்படின்னு அவர் சொன்னதையும் rahul gandhi கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்க முன்கூட்டியே சொல்லலாமா, சொல்லிட்டு பண்ணி நீங்களே வேற சொல்றீங்களா, அப்ப இது என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு ஒரு மர்மமா இருக்குங்கிற அந்த விமர்சனத்தையும் வைக்கிறார்.
ஆமா, அந்த வீடியோ இருக்கிறது. அந்த வீடியோ வந்து நிச்சயமாக அனலைஸ் பண்ணத்தான் வேணும். அந்த வீடியோ எப்ப எடுத்தாங்க, எப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு, இது வந்து பாஜக சொல்லுற மாதிரி அதன் பிறகு நடந்த இல்ல விக்ரம் மிஸ்ரி அரசாங்கத்தினுடைய தரப்பில் வந்து இருந்த வெளியுறவுத்துறை செயலர் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த அவருக்கு வந்து இல்ல அது அதன் பிறகுதான் பேசியிருக்கார் என்று சொல்லியிருக்கிறார்.
யூசுவலா வந்து விக்ரம் மிஸ்ரி வந்து பொய் சொல்ல மாட்டாரு. அப்ப அதையும் வந்து நிச்சயமாக எக்ஸாமின் பண்ணணுன்ற அந்த இடத்துல தான் நான் பேசுறேன். நிச்சயமாக அதை வந்து பார்க்க வேண்டும். அப்படி வந்து தகவல் வந்து அவர் இன்அட்வர்டா கூட பேசியிருந்தால் கூட நிச்சயமாக அது வந்து அவரை இம்மீடியட்டாக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும்.
ம்
இன்னொரு காரணம் என்னவென்றால் பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து rahul gandhiயினுடைய அம்மையார் வந்து இத்தாலியன் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஜெய்சங்கருடைய வைஃப் யாராமா?
ம்
வைஃப் என்ன இந்தியனா? அப்ப வந்து அது அந்த காரணத்துக்காக ஜெய்சங்கரை வந்து தூக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். பட் அதை தாண்டி இந்த அளவுக்கு ஒரு டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் வந்து இந்தியாவுக்கு இருந்ததே கிடையாது. அதற்காக நிச்சயமாக ஜெய்சங்கரை வந்து அந்த பதவியிலிருந்து கீழே இறக்க வேண்டும். அது பாருங்க, modiயினுடைய லக்கு பாருங்களேன். அவருடைய இந்த ஃப்ரண்ட் லைன் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது ஜெயிக்க முடியாத அமைச்சர்கள் சில பேர் ராஜ்யசபா ரூட்ல வர்ற ஆளுகள் இருக்குல்ல, ஜெய்சங்கர் ஆனாலும் சரி, நிர்மலா சீதாராமன் ஆனாலும் சரி, இந்த பியூஷ் கோயல் ஆனாலும் சரி, இல்ல அஸ்வினி வைஷ்ணவ் ஆனாலும் சரி, இந்த 4 பேரு பண்ற கூத்து இருக்கே, ரயில்வேஸ் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்றாடம் எங்கேயோ ஒரு ரீல் நடந்து கொண்டே இருக்கிறது. இவர் வந்து நேரா போய் உட்காந்து அங்க வந்து ரீல் பண்ணிட்டு இருப்பாரு, ரீல் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போட்டுருவாரு. ஜெய்சங்கர் வந்து பேசாத அடாவடித்தனமான பேச்சுகள் தான் முழுக்க முழுக்க எல்லா இடத்துக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் இந்த அளவுக்கு அரகண்டான ஒரு பேச்சு வந்து யாருகிட்டையும் நாம எதிர்பார்க்கவே முடியாது.
ம்
அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆண்கிட்டயோ பெண்கிட்டயோ எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அரகன் பேச்சு தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பியூஷ் கோயல் வந்து அமெரிக்கா கூட எல்லாம் முடிந்து விட்டது முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு உட்கார்ந்து ஒரு வாரத்துக்கு பிறகு கூட ஒரு முக்கியமான முக்கியஸ்த நபர்கள் யாரையுமே சந்திக்க முடியாத ஒரு அவலம் வந்து அவருக்கு நேர்படுது. அதன் பிறகு வந்து இன்னொரு ட்ரேட் டீலே நடக்கலங்க. இவர் வந்து எத்தனை வாட்டி போயிட்டு வந்திருக்காரு, யூஎஸ் போயிட்டு வந்திருக்காரு, இவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒரு ட்ரேட் டீல் இன்னும் நடக்கல. இதுதான் 4 அமைச்சர்கள், front line ministers, ranking ministers, அன்றாடம் வந்து மீடியாவில் இருக்கிற மினிஸ்டர்ஸ் இந்த 4 மினிஸ்டர்ஸ் தான். இந்த 4 மினிஸ்டர்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து பொறுப்பில்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது modi அரசாங்கம்ன்றது மிக தெளிவாக தெரிகிறது.
ம் ம். இப்ப இது குறித்து இப்ப rahul gandhi கேள்வி கேட்கும்போது பாகிஸ்தான் ஆதரவு, பாகிஸ்தான் விருது இவருக்கு கிடைக்கும் போன்ற விமர்சனங்களை முன் வச்சுட்டு பாஜக நகர்ந்துடுறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஒரு கேள்வி கேட்டாகணும். இந்த turky ஆதரவு, பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுனால அந்த வர்த்தகத்தை முழுக்கும் நிறுத்தணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இது எத்தகைய தாக்கத்தை ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அது அடுத்த இடியாட்டிக் முடிவாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் turky என்பது ஒரு முக்கியமான நாடு தான். அது strikes both Asia and Europe. அவர்களை பொறுத்தவரை நேட்டோ இப்பதான் நான் இப்போ ஒரு பதிவு போட்டிருந்தேன். நேட்டோவினுடைய, அதாவது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனுடைய நாடுகளினுடைய கூட்டம் இப்போதுதான் turkeyயில் நடந்து முடிந்துள்ளது. அதே நேரத்தில் வந்து உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகள் வந்து அது ஃபெயிலியராக முடிஞ்சது. பட் இருந்தால் கூட அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து அங்கே நடந்தது.
ம்
அதே சமயத்தில் தான் turkeyக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த கூட்ஸ் என்ற ஒரு குரூப் இருக்கிறது. அந்த குரூப்பினுடைய ஒரு கட்சி வந்து PKK என்று நினைக்கிறேன். அந்த கட்சி கம்ப்ளீட்டாக அவர்கள் வந்து கலைத்து விட்டு turkeyக்கு எதிராக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். turkeyக்கு வந்து இன்னைக்கு சிரியால வந்து இது இருக்கிறது, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது. அதுக்கு ஏதுவாக பல விஷயங்கள் அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். துர்க்கினால தான் இன்னைக்கு வந்து காஸ்பியன் சீ போர்ட், அதாவது யுக்ரைன்ல இருந்து வர்த்தகம் நடத்தக்கூடிய ஒரே ஒரு போர்ட் இங்க காஸ்பியன் சீல தான் இருக்கிறது. அந்த ஒரு போர்ட் வந்து காஸ்பியன் சீ இல்ல, சாரி, பிளாக் சீ நினைக்கிறேன். அந்த ஒரு போர்ட்டை வந்து திறந்து வைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து turky தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு turky ஒரு உலகத்தை பொறுத்தவரை ஒரு இஸ்லாமிய நாடானாலும் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு இஸ்லாம்வாத ஒரு இஸ்லாமிஸ்ட் ஒரு போக்கை வந்து கடைபிடிக்கின்ற நாடானாலும் எர்டுவான் என்ற நபர் வந்து அதனுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு சர்வாதிகாரி இருந்தாலும் கூட அந்த நாடு வந்து மிக மிக முக்கியமான ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. இது பத்தி இன்னைக்கு பத்ரகுமார் என்ற ஃபார்மர் IFS officer வந்து நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். வெரி இன்சைட்ஃபுல் கட்டுரையாக நான் பார்க்கிறேன். எப்படி வந்து turky என்ற இஸ்லாமிய நாடோட நாம் வந்து ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணோம், வாஜ்பேயி காலத்திலையும் சரி, அதுக்கு முன்னத்த காலத்திலையும் சரி, பின்னத்த காலத்திலையும் சரி, எந்த அளவுக்கு நாம் எல்லாம் செய்தோம் எல்லாம் அவர் வந்து எந்த வழியில் நாம் அதை வந்து அணுகினோம் எல்லாம் மிக தெளிவாக போட்டிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அப்ப அந்த ஒரு தெளிவின்மை தான் இப்ப வந்து இதற்கு காரணமாக இருக்கிறது. அதாவது இங்கே வந்து இண்டிகோ என்ற கேரியர் வந்து ஏறத்தாழ turky ஏர்லைன்ஸோட ஒரு டீல் போட்டிருக்கிறது. அதை வந்து கலைங்க கலைங்கன்னு சொல்லிட்டு இண்டிகோ பின்னால் அவங்க துத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க ஏர் ஹேண்ட்லிங் இருக்கிறது பல ஏர்போர்ட்ஸ்ல, அதையெல்லாம் நிறுத்திடுங்க, வர்த்தகம் நிறுத்திடுங்க, யூனிவர்சிட்டிஸ்னுடைய டைப் நிறுத்திங்கன்னு சொன்னா இதெல்லாம் கம்ப்ளீட்லி நீஜர் ரியாக்ஷன்ஸாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நீங்க என்ன பண்ண வேண்டும்னு பாத்தீங்கன்னா, turky வந்து இன்னைக்கு பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு நீங்க வந்து அறிய வேண்டாமா? இப்ப ஏன் 37 நாடுகள், சாரி 57 நாடுகளும், அதாவது ஓஐசியில் இருக்குன்னா 57 நாடுகளும் ஏன் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டாமா? இந்த போன வாரம் தான் $50 மில்லியன் வந்து பட்ஜெட்ரி சப்போர்ட்டாக மாலத்தீவு கொடுத்துருக்கோம். மாலத்தீவும் அந்த ஓஐசியில அந்த இது வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம்.
பங்களாதேஷும் கையெழுத்து போட்டிருக்கிறது. பங்களாதேஷ்க்கு எதிராக வந்து எடுக்கின்ற நடவடிக்கைகள் வந்து இது தேச நலனில் எடுக்கின்ற நடவடிக்கை கிடையாது. ஏதோ ஷேக் ஹசீனாவுக்கு நீங்க வந்து தொல்லை கொடுக்கக்கூடாது என்ற இடத்துல இருந்து எடுக்கின்ற நடவடிக்கையா தெரியுது. அப்ப ஷேக் ஹசீனா உங்களுக்கு யாருன்ற கேள்வி இருக்குது இல்லையா? இது என்ன உங்களுடைய ஒரு பொம்மையாந்தமா அங்க உட்கார்ந்துருந்தா அந்த கேள்வி தாராளமா இருக்கிறது. அது என்ன பாத்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டான பொம்மையா இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி பல நாடுகள் கூட வேணுமென்றே இந்த துவேஷத்தை வளர்க்குகின்ற காரணம் என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் கூட. அப்ப இஸ்லாமிய நாடுகள் வந்து இந்தியால வந்து ஒரு முஸ்லீமை வந்து அடிச்சு துரத்தி துன்புறுத்தும் போது அவர்கள் மறுபடியும் மறுபடியும் கூட்டாக இந்த மாதிரியான அறிக்கைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் மாடரேட் நாடுகளான இப்ப அரபு நாடுகளை வந்து நீங்க அந்த அளவுக்கு வந்து நீங்க அணுக முடியாது, பேச முடியாத ஒரு நிலை இருக்குது.
ம்.
இப்ப எப்பவும் வேணா MBS எல்லாம் சந்திக்க முடியாது, முகமது பின் சல்மானை சந்திக்க முடியாது. அதே நேரத்துல வாஜ்பேயி அரசாங்கத்துல இருந்த டெப்டி பிரைம் மினிஸ்டரான LK Advani வந்து 4 நாள் பயணமாக turky சென்றார். அங்க போயிட்டு அங்க ஜனாதிபதியை சந்திக்கிறார், உட்கார்ந்து பல பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது.
ம்.
அதன் பிறகு வந்து ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தங்கள் நடக்கிறது.
இதெல்லாம் நடந்து முடிந்து அதன் பிறகு வந்து அது வந்து கேன்சல் பண்றாங்க. 511 மில்லியன் டாலருக்கான ஒரு நேவல் கரார் வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கேன்சல் பண்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கடைசியில் எங்க போய் நிக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சரி நம்மளை வேண்டாம்னு அவங்க வந்து ஒதுக்குறாங்க, நமக்கு வந்து கமர்ஷியலாக வந்து நமக்கு வந்து தொல்லை கொடுக்க பாக்குறார்கள் என்ற அந்த எண்ணம் ஒரு நாட்டுக்கு வந்துருச்சுன்னா அதோட நீங்க காலி. உங்களுக்கு இப்போ வந்து இந்த ரீஜன்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, உங்க அருகில் யாருமே ஃப்ரெண்டு கிடையாது. இப்போ அண்டை நாடுகள் வந்து ஒரு நாடு கூட பாகிஸ்தான் தான் தீவிரவாதத்துக்கு காரணம் என்று சொல்லவில்லை. உங்களுடைய லார்ஜர் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா 190 நாடுகள் ஏதோ இருக்கிறது. 190 நாடுகள்ல ஒரு நாடு கூட, ஒரு நாடு அதாவது ஐநா சபையில வந்து காசு வாங்கி ஓட்டு போடுகின்ற நாடுகள் கூட உங்க கூட கிடையாது.
ம்
யாருமே வந்து பாகிஸ்தான் தான் இந்த தீவிரவாதத்துக்கு காரணம் என்று கூறவில்லை. அப்ப நீங்க எங்க நின்றுருக்கீங்க? இப்ப turky யை பத்தி பேசி turky யை வந்து கழுவி கழுவி ஊத்துனா என்ன ஆயிரப்போகுது? அவன் எங்கேயோ கிடந்து உட்காந்துருக்கான். அவன் உலகத்துல இந்தியாவோட முக்கியஸ்தமான ஒரு நாடாக இன்னைக்கு இருக்கிறான். ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ்ல பாத்தீங்கன்னா அவனுடைய பொசிஷன் அப்படி, அதாவது அந்த நாடு இருக்கின்ற இடம் அப்படியா இருக்கிறது. அது சிரியாவுக்கு அருகில் இருக்கிறது, இஸ்ரேலுக்கு அருகில் இருக்கிறது, உக்ரைனுக்கு அருகில் இருக்கிறது, ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கிறது, யூரோப்புக்கு அருகில் இருக்கிறது. இதெல்லாம் தான் ஒரு பவுண்டரியா இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஒரு நாடை பத்தி நீங்க ஏன் பழிச்சுக்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ம்
என்ன பெருசா டூரிசம் இருக்கிறது அங்க? ஏதோ 30 மில்லியன் டூரிஸ்ட் ஏதோ வந்திருக்காங்க. அதுல வந்து அந்த ஊருக்கு போயிருக்காங்க. அதுல ஏறத்தாழ 3 லட்சம் பேரோ அதுக்கு கம்மியா தான் இந்தியன்ஸ் போயிருக்காங்க. டூரிசம் நாங்க வந்து பண்றோம். Is my ட்ரிப்னு ஒரு இது இருக்குது. நாங்க வந்து முழுக்க முழுக்க இவர்களுக்கும் அசர்பைஜானுக்கும் வந்து புக்கிங்ஸே தடை பண்ணிட்டோம். முன்னாடி நாங்க மாலத்தீவுக்கு தடை பண்ணோம்னு பேசி கொண்டிருக்கிறான். அவன் ஏதோ வழக்குல மாட்டின்னு இருக்கான், பாலியல் வழக்குன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து வெளிவர்றதுக்காக கம்ப்ளீட் நேஷனலிசம், நேஷனல் அதாவது patriotism is last resort of ஸ்கவுண்டரல்னு சொல்லுவாங்க. ஏறத்தாழ அதே மாதிரி தான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தூண்டி விடுகிறார்கள். அதாவது இந்த அரசாங்கம் கிடையாது, இவர்கள் இருக்கலே இந்த சங்கு பரிவார் இருக்கின்ற இல்லையென்றால் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டு விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ட்ரா ரைட்டும் இருக்கிறது, அதே நேரத்தில் அந்த கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற நபர்களும் வந்து தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆபரேஷன் சிந்தூரை வச்சு நாம இப்படி வந்து லாபம் காண முடியும். இதுதான் முக்கியமா இருக்கிறது. அம்பானி கூட அந்த இதுக்கு வந்து போட்டார் இல்லையா, அதாவது அந்த காப்பி ரைட்டுக்காக போட்டார் இல்லையா ஆபரேஷன் சிந்தூருக்கு.
ம் ம்
எத்தனையோ கம்பெனிகள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் வந்து நம்ம காப்பிரைட்டை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ஃபைல் பண்றாங்க, காப்பிரைட் ஃபைல் பண்றாங்க.
ம் ம்.
அப்ப இதெல்லாம் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட். அப்ப நான் அங்கிருந்து வருகின்ற விஷயங்கள் தானே. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஹைப்பர் நேஷனலிசம், அது ஒரு கமர்ஷியல் என்டிட்டியா மாறுது. அப்ப கமர்ஷியல் என்டிட்டிஸ் இன்னைக்கு வந்து ஏதோ இந்தியாவை டிரைவ் பண்ண மாதிரி தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது இந்தியாவுக்கு மிக மிக மோசமானது. மிக தெளிவாக இந்த தருணத்தில் வந்து நரேந்திர modi கூற வேண்டும், நீங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், பிளீஸ் ஸ்டாப் என்று கூற வேண்டும். அதை சொல்ல மாட்டேங்கிறார் அவரு.
அந்த மாதிரியான விவகாரங்கள் இப்போ துருக்கி இதெல்லாம் அவ்வளோன்னு. ஆனால் துருக்கியை வந்து அமெரிக்கா எப்படி பார்க்குது? இப்போ துருக்கியை வந்து ஒரு முஸ்லீம் நாடுங்கிற மாதிரி பார்க்குறாங்களா, இல்லை அவங்களுக்கும் அது ஜியோ பாலிட்டிக்ஸில் தேவைப்படுற நாடாக பார்க்குறாங்களா trump போன்றவர்கள்?
நிச்சயமாக தேவைப்படுற நாடு தானே. இல்லைன்னா உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகள் அங்க நடக்காது.
ம்
மார்க்கோ ரூபியோ அங்க போய் உட்கார வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பேச்சுவார்த்தைகள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
trump போறதா இருந்ததுங்க. அதாவது புட்டின் வந்திருந்தா நிச்சயமாக trump சென்றிருப்பார் அங்க turky. அதாவது சவுதி அரேபியால பயணத்தை முடித்துக் கொண்டு அவர் சொல்லிட்டு இருந்தார், ஒருவேளை நான் துருக்கிக்கும் போவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் தான் அவருக்கு தெரிகிறது புட்டின் வரமாட்டார் என்று தெரிகிறது. அதன் பிறகு வந்து இல்லை நான் வரமாட்டேன், Marco Rubio secretary of state, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்மளுடைய இதுல பாஷையில, அவரை வந்து அனுப்பி வைக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டேட்டா இருக்கிறது. அதுவும் ரஷ்யா வந்து தட்டி கழிக்க முடியாது turky. அவர்களுக்கும் இப்ப லாங் ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப் வந்து turky இருக்கிறது. அப்ப புட்டினுடைய ஒரு அவுட்ரீச் வந்து நிச்சயமாக turky கூட இருக்கும். அதே நேரத்தில் அமெரிக்காவும் புறக்கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்ப அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நாடுங்க turky. நாமளும் செஞ்சோமே, நாம் வந்து உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்துறதுக்காக அஜித் டோல் அனுப்புனாங்க, ரஷ்யா அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு வந்து இவர் எங்கேயும் போயிட்டு வந்தாரு, ஜெலன்ஸ்கியும் பார்த்துட்டு வந்தாரு. அதன் பிறகு என்னாச்சு?
ம்
ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது. அதே நேரத்துல துருக்கிக்கு வந்து உக்ரைனுடைய விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ரஷ்யா வந்து வரவில்லை. அங்க ஒரு அதற்காக ஒரு லோ பவர் டெலிகேஷன் தான் அனுப்பி இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்து அங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் டர்க்கியில. அந்த அளவுக்கு செய்யக்கூடிய அந்த திறன் வந்து டர்க்கிக்கு இருக்கிறது.
ம்
அந்த பேச்சுவார்த்தைக்காக மார்க்கோ ரூபியோ வந்து, அதாவது அவருடைய அமெரிக்கனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து உட்கார்றாரு அங்க. அப்ப அமெரிக்கன் ட்ரிவன் டாக்ஸா தான் இருக்கிறது. அதுல வந்து அமெரிக்கானுடைய தலைமூத்த ஒரு நபர், ட்ரம்பினுடைய விசுவஸ்தர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். நீங்க வந்து உலகத்துல அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து தட்டி கழிக்கவே முடியாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர்கள் வந்து மேல வந்து கொண்டே இருப்பார்கள் turky. அது நாம வந்து எப்பவும் மனதில் வைத்திருக்க கூட வேண்டும்.
ம். கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் இது. ஆபரேஷன் சிந்தூர், ராகுல் கேள்வி கேட்டது, இப்போ துருக்கியோட வர்த்தக தடை, இது அனைத்தும் இந்தியாவினுடைய பொருளாதார வர்த்தகத்திற்கு எந்த அளவிற்கு பயன்பட போகிறது அல்லது தாக்கத்தையோ அல்லது ஒரு ஏற்ற இறக்கத்தையோ தரப்போகிறதுங்கிறத ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. பாரதிய ஜனதாவின்
இல்ல நீங்க ஒண்ணு பண்ணும் ஜீவா, இதுல ஒண்ணு பண்ணும். ஜீவாவும் RKயும் தேசபக்தர்கள் தான், நாங்கள் தேச நலனுக்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று ஃபர்ஸ்ட் டிஸ்க்ளைமர் போட்டுருங்க. இல்லைன்னா நான் ஆன்டி நேஷனல், இல்லைன்னா நான் தேச துரோகி ஆயிருவேன் நான்.
டிஸ்க்ளைமர். ஆமா, இந்த இந்த கேள்வியை கேட்டாதான் இந்த நியூஸ் எயிட்டிலே உங்களை விமர்சிக்கிறாங்களே.
பாத்துருங்க.
அந்த அவர் அந்த வலதுசாரி நண்பர் உங்களை இதை எப்படி கேட்கலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா
ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்காம நாட்டுல வேற யார் கேள்வி கேட்பா?
ஆமா,
ஒரு மீடியா மேன் கேள்வி கேட்காம, எதிர்கட்சிகள் கூட கேள்வி கேட்காம இருக்கலாம்.
அதான் அதான் அதான்.
ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சி, நாளைக்கு ஆளுங்கட்சி வந்துட்டு ஆளுங்கட்சி செஞ்ச தப்பையே எதிர்கட்சி செய்யும். ஆனா கேள்வி கேட்கிற உரிமை மீடியாக்காரனுக்கு தானே உண்டு.
ஆமா
அது காங்கிரஸா இருந்தானே, bjpயா இருந்தானே, மொரார்ஜி தேசியா இருந்தா என்ன, வாஜ்பாயா இருந்தா என்ன, இந்திரா காந்தியா இருந்தா என்ன, அப்படிதானே கேள்வி கேட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. நாங்கள் அதான் நாம ரெண்டு பேரும் தேசபக்தர்கள் என்பது ஃபர்ஸ்டே சொல்லிருங்க. தேச நலனுக்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம்னு சொல்லிருங்க. நாம வந்து இப்போ ஒரு போர் நடந்தால் நரேந்திர modi யோட நிற்போம் என்ற அந்த விஷயம் சொல்லிருங்க. இல்லைன்னா அடுத்து வந்து நாம ரெண்டு பேரும் வந்து எங்காச்சும் குஜராத்ல இல்லைன்னா ஹரியானால கேஸ போடுவானுங்க தமிழ் தெரியாதவனுங்க.
ம் ம்
அதன் பிறகு வந்து ஆமா அந்த அந்த வெயில்ல போய் ஜெயில உட்கார வேண்டிய கட்டாயம் வரும். இங்க புழல்னா கூட பரவாயில்ல.
கண்டிப்பா ராகுலுக்கு இருக்கக்கூடிய அதே நெருக்கடி உங்களுக்கும் இருக்கு. ஊடகங்கள் எல்லாருக்கும் இதை கேள்வி எழுப்புகின்ற எல்லா ஊடகங்களுக்கும் இப்படி ஒரு நெருக்கடி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிற செய்தியுமே நீங்க விரிவாகவே பதிவு செஞ்சீங்க. இந்த நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருந்து நம்ம ஹைப்பர் லோக்கல் பாலிடிக்ஸ் வரையும் எப்படி அணுகணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.